Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah sixty-six thirteen. And one whom his mother comforts, so I will comfort you, and you shall be comforted in Jerusalem. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளோட மதர் வந்து எப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது கம்ஃபர்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து காட் நம்ம வந்து கம்ஃபர்ட் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளை சுற்றி யாருமே வந்து இருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு, நம்ம நம்மளுக்கு வந்து எது த தப்பு எது கரெக்டு என்னன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு லோன்லியாக வந்து ஃபீல் பண்ணும்போது நம்ம அப்படி ஃபீல் பண்ணாமல் வந்து நம்ம வந்து காடை வந்து தேடணும். நம்ம வந்து அந்த இடத்துலையே வந்து காடை நோக்கி நம்ம வந்து கூப்பிட்டு வச்சுக்கோங்களேன், காட் ஹெசிடேட் கூட கொஞ்சம் கூட ஹெசிடேட் வந்து பண்ணாமல் வந்து காட் நமக்கு வந்து ஒரு அமேசிங்கான ஒரு கம்ஃபர்ட்டையும் நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்குமே வந்து கொடுத்து நம்மளை அந்த ஒரு இடத்துல வந்து நம்மளை வந்து ஷைன் ஆக வந்து வைப்பார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம் அப்படின்னா அந்த இடத்துலையே கொஞ்சம் கூட நம்ம ஹெசிடேட் பண்ணாமல் காட் வந்து சீக் பண்ணலாம். கண்டிப்பாக காடுமே வந்து நம்மளை வந்து ஹெசிடேட் பண்ணாமல் காட் நமக்கு வந்து கம்ஃபர்ட்டை வந்து கொடுத்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எங்கள் மதர் வந்து கொடுக்குற கம்ஃபர்ட் மாதிரி ஏசப்பா எங்களுக்கு வந்து அமேசிங்கான ஒரு கம்ஃபர்ட்டை வந்து கொடுத்து எங்களை வந்து ஆசீர்வதிப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.